எவ்வளவு கியூட்டானவங்க kajal aggarwal, அவங்களோட ஃபேஸுக்கு என்னாச்சு அப்படின்னு அவங்களோட லேட்டஸ்ட் பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள் செம்ம ஷாக் ஆயிருக்காங்க. அட போட்டோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டாரு, இவங்க பிரிஞ்சுட்டாங்க, விவாகரத்து அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஹாயா ரெண்டு பேரும் கை கோத்து போயிட்டு இருக்காங்க. Sai Pallavi birthday ஸ்பெஷலா படக்குழு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கூடுதலா எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரியான ஒரு விளம்பரத்துல நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க Sai Pallavi. vijayakanth உக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிருக்கு. அதுக்கு வாழ்த்து சொல்ற விதமா sathyaraj என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? இந்த எல்லா விஷயங்களையும் இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். ரீசெண்டா வெளியிட்டிருக்கக்கூடிய காஜலுடைய போட்டோஸ பார்த்த பல பேரும் அடையாளம் தெரியாத அளவுக்கு இப்படி மாறிடுச்சு அவங்களுடைய முகம் அப்படின்னு ஷாக் ஆயிருக்காங்க. தமிழ்ல இந்தியன் டூ படத்தை மலைப்போல நம்பியிருக்காங்க kajal aggarwal. அந்த படத்தினுடைய ரிசல்ட்டை வச்சுதான் அவங்களுக்கு கோலிவுட்ல அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போதைக்கு அவங்களுடைய கைவசம் தெலுங்குல பாலகிருஷ்ணா படம் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல அவங்களுடைய லேட்டஸ்டான புகைப்படம் ஒண்ணு இப்ப சோசியல் மீடியால காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. அந்த போட்டோல அவங்களுடைய முகம் வீங்கி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் இது kajal aggarwal தானா அப்படின்னு சொல்லி கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலரோ அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னும், இன்னும் சில பேரு ஏதோ சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க போல, அதனாலதான் அவங்க முகம் இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது சரி, ரூமரை கலப்புறதுக்கு நம்ம மக்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். ரன்வீர் அவங்க போட்டோஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டாரு, தீபிகாவை அவர் பிரிய போறாரு, பாவம் தீபிகா வாயு வயிறுமா இருக்காங்க அப்படின்னு பல மாதிரியான ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா கர்ப்பமா இருக்கக்கூடிய தீபிகா ரன்வீரோட கையை பிடிச்சிட்டு எங்கேயோ போற மாதிரியான ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரலாயிருக்கு. இது பல பிரச்சனைகளுக்கும் ரூமர்ஸ்க்கும் முற்றுப்புள்ளியா அமைஞ்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. எப்பவுமே இயற்கை அழகை மட்டுமே நேசிக்கக்கூடியவங்க தான் Sai Pallavi. அதனாலதான் அவங்களுடைய ரசிகர்களுக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்குது. அப்படிப்பட்ட Sai Pallavi கிட்ட எங்களோட கிரீமை வாங்கி நீங்க யூஸ் பண்ற மாதிரி ஒரு விளம்பரத்துல நடிங்க, உங்களுக்கு நாங்க ரெண்டு கோடி ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா அதை கேட்ட Sai Pallavi, நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த விளம்பரத்துல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. நடிகை Sai Pallavi சினிமாவிலையும் சரி ரியல் லைஃப்லயும் சரி மேக்கப் போடாம இயல்பா இருக்கிறத மட்டும்தான் அவங்க விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு டாக்டர் அப்படிங்கறதுனால அழகு சாதன பொருட்களால ஏற்படக்கூடிய ஆபத்து பத்தியும் அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அதனாலதான் அந்த ஃபேமஸான கிரீம் விளம்பரத்துல அவங்க நடிக்கிறதுக்கு ஒத்துக்கலையா. அதே மாதிரி சாய் பல்லவியோட பர்த்டே ஸ்பெஷலா தண்டேல் படக்குழு அவங்க இது வரைக்கும் நடிச்ச படங்களுடைய இன்ட்ரோடக்ஷன் சீன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கோர்வையா போட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டு ஒரு ஸ்பெஷலான பர்த்டே விஷஸ் சொல்லிருக்காங்க சாய் பல்லவிக்கு. சோ Sai Pallaviக்கு நம்ம cine Samugam சார்பா பர்த்டே விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிருக்கு. அதனால தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதமா sathyaraj அவர்கள் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டை பாடி கண்டிப்பா இது கேப்டனுக்கும் பொருந்தும். சோ பத்மபூஷன் விருது என்னுடைய நண்பனுக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. சோ கேப்டன் அவர்களுக்கும் நம்முடைய விஷஸ தெரிவிச்சுக்கலாம்.